வணக்கம் தமிழக குரல் நேயர்களுக்கு. இன்று மக்களுடன் நான் என்ற நிகழ்ச்சியில் பங்கு பெறும் ஆளுமை ஒசல்லி பஞ்சாயத்து தலைவர் தொழிலதிபர் டாக்டர் ஆறுமுகம் அவர்களைத்தான் இன்று நேர்காணலில் சந்திக்க இருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, நீங்கள் சுயாட்சி வேட்பாளராக பஞ்சாயத்து எலெக்ஷனில் நின்று இன்னைக்கு மூணு வருஷமாக வெற்றிகரமாக நிறுவனம் செஞ்சுட்டு வரீங்க.
முடிச்சு நாலு.
நாலு வருஷம் ஆயிட்டுருக்கு. இருந்தும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி எலெக்ஷன்லும் சரி, இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷன்லும் சரி, ஒவ்வொருத்தருக்கா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு கட்சிக்காக. முன்ன வந்து பார்த்தோன்னா அதிமுகவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க. அங்கே என்ன நீண்ட நாள் கோரிக்கை வச்சு அதை ஆதரவு கொடுத்தீங்க அவங்களுக்கு, உங்கள் பகுதி மக்களுக்காக?
ஃபஸ்ட்டு தமிழக குரலுக்கு வந்து ஒசலி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்கான தலைவர், நான் வந்து மக்களுக்காக வந்த தலைவர், சுயாட்சியான தலைவர், கட்சி பாகுபாடு இல்லாமல் அங்கே இருக்கிற அனைத்து ச சார்பான மக்களும் தான் என்னை தேர்ந்தெடுத்து ஒரு தலைவராக கொண்டு வந்தாங்க.
ம்
அவங்களுக்கு எந்த ஒரு விதத்துலேயும் எந்த ஒரு செயல்பாடுலேயும் அவங்களுக்கு எல்லாமே போய் சேரணுன்றது தான் நம்ம தலைவருன்ற ஒரு நோக்கம். அந்த நோக்கத்துக்கு உண்டான வேலையை தான் நம்ம போன தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவில் நம்ம கோவிந்தசாமி எம்எல்ஏக்கு வந்து களப்பணி வேலை செஞ்சோம்.
ம்
நல்லா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இறங்கி எங்கள் பஞ்சாயத்துலேயும் சரி மற்ற பஞ்சாயத்தில் கூட எங்களுடைய ஆதரவாளர் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து அதுக்குண்டான வேலையை செஞ்சு கொடுத்தோம். சில கோரிக்கையை வந்து முன் வச்சேன். அந்த கோரிக்கையெல்லாம் சிலது கொஞ்சம் சரி நமக்கு வந்து எட்டில் கிடச்ச வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறும் வாக்கு வண்டியை கொண்டு போய் அவங்களுக்கு முழுமையாக செலுத்தணும். பெரும்பாலான வெற்றி பெற்றார். அது வந்து எங்கள் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரலன்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த அஇஅதிமுகவில் வந்து நாங்கள் கவுன்சிலர்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் சேர்மன்லேருந்து பார்க்காத நாள் இல்லை, பேசாத நாள் இல்லை, பயனடையலை. என் மக்கள் எதுக்காக நம்ம தலைவரை தேர்ந்தெடுத்தாங்களோ அதுக்கான உண்டான வேலையை செஞ்சு அதுக்கு உண்டான பயன் இல்லாதனால இப்படி ஒரு சூழலுக்கு ஆளாயிருக்கும்.
சரிங்க. இப்போ பாமகவுக்கு இன்னைக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. சௌமியா அன்புமணி இன்னைக்கு கேண்டிடேட்டாக நின்றுட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
அவங்கக்கிட்ட வைக்க வேண்டிய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மக்களை தான் நம்ம நேசிக்கணும். நம்ம பகுதி மக்களுக்கு வந்து இன்றைக்கி தண்ணி இல்லாமல் நாற்பது வருஷமாக எங்கள் கிராமத்தில் வேடியூரில் நாற்பது வருஷமாக குடி தண்ணிக்கு வந்து இந்த சம்மர் வந்துட்டால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம், அதிகாரி உள்பட ஆட்சியாளர் உள்பட பகிர்ந்துட்டு வரேன். இப்போ கூட அந்த பிரச்சனை ஓடிட்டே தான் இருக்குது. நீண்ட நாள் கோரிக்கை தண்ணி பிரச்சனை. அந்த வேடியூருன்ற ஒரு குட்கிராமத்தில் ஒவ்வொரு சம்மர்லேயும் பிரச்சனை.
ம்
ஏற்கனவே நான் ஒரு செய்தி எடுக்கும்போது கூட சொல்லியிருப்பேன். இப்போ இப்போ அதிக பிரச்சனை அது வந்திருக்குது.
ம்
இது எல்லா அதிகாரியும் பார்த்தோம், எல்லா கவுன்சிலரையும் பார்த்தோம், டிஸ்ட்ரிக்ட் சேர்மனு எம்எல்ஏ உள்பட எல்லாரையுமே நாங்கள் போய் பார்த்துட்டு தாங்கிறோம். அதுக்கான ஆட்சியாளர் உள்பட இந்த கிராமத்தை வந்து யாருமே தொலைநோக்கி பார்வையில் பார்க்கல.
ஆனால் நீங்கள் ஆதரித்த எம்எல்ஏ வந்து ஒரு நாள் கூட உங்கள் பஞ்சாயத்தை வந்து பார்த்தது இல்லையா?
எங்கள் பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கு ஒரு நாள் கூட வரல. இந்த தண்ணி பிரச்சனை இருக்கிற கிராமத்துக்கு கவுன்சிலர் தவிர டிஸ்ட்ரிக்ட் சேர்மனோ எம்எல்ஏவோ ஒரு நாள் கூட அந்த பகுதிக்கு வரல. அந்த பகுதி மக்கள் மட்டும் அறுநூற்றி சில்லற ஓட்டு, எப்பவுமே சாலிடாக போடுற ஓட்டு அது. அவங்கள ஒரு நாள் கூட சந்தித்து உங்கள் பிரச்சனை என்னன்னு ஒரு நாள் கூட கேட்கல. அவங்களுடைய அதிருப்தி வந்து உண்மையிலே இப்போ வலுவாக இருந்துட்டு தான் இருக்குது, அதிகமாகிருச்சு இப்போ. அது அதனால் என்ன ஆகுதுன்னா, முன்னிருந்து வேலை செஞ்ச தலைவர் என்ன போகிற நிர்வாகிங்க எல்லாருக்கும் அந்த பாதிப்பு வருது இல்லை.
இப்
அதுக்கான காரணம் வந்து களம் இதுதானே.
இப்போங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நிற்கிற சௌமியா அன்புமணியிடம் நீங்கள் என்னென்ன கோரிக்கைகளை வந்து இப்போ முன் வச்சிருக்கீங்க?
இப்போ ஏற்கனவே அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அதாவது வந்து நாங்கள் வெற்றி பெற்றால் பாராளுமன்றத்தில் கேபினெட் மினிஸ்டராக தான் கட்டாயம் ஆகுவாங்க.
ம் ம்
அப்போ அவங்க கேபினெட் மினிஸ்டர் ஆகும் பட்சத்தில் விவசாயிங்களுக்கு தேவையான அனைத்து குடிநீர் ஏரிக்கும் குடிநீரும் விவசாயிங்களுக்கு தேவையான தண்ணியும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கோரிக்கை வந்து ஏரி நிரப்புகிறோம், நிலத்தடி நீரை வந்து மேலே உயர்த்துறோன்றது தான் வந்து அவங்களுடைய முதல் கோரிக்கையாகவே இருக்குது. மக்களுக்கு, கிராம மக்களுக்கு தேவையான மெயின் சப்ஜெக்ட்டு அதுதான். அதவே அவங்க கையில் எடுக்கிறாங்கன்னும் போது மக்களுக்கு என்ன வேணும்? அதுதானே வேணும்.
ஐயா, இது இதுக்கு முன்னாடி பிஜேபியோடு தான் பயணித்தாங்க.
ஆமாம்.
பயணித்த போது இந்த திட்டங்கள் எல்லாம் முன்பே வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து ஏரிகளுக்கு வந்து மாற்று இதாக செலுத்துகிற மாதிரி பல பேட்டிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுவே நிறைவேற்றலை. இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறாக இருக்கும்?
இல்லை, அவங்க வந்து ஏற்கனவே கை நிறைய கையெழுத்தெல்லாம் போட்டு முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அது செயல்பாடு இல்லாத பட்சத்தில் தான் அவங்க ஏற்கனவே பிஜேபி கூட்டணியில் தான் இருக்காங்க, புதுசாக போல.
ம்
மக்களுடைய பார்வைக்கு தான் வந்து கூட்டணி வெளியே போகுது, உள்ளே வருது. ஏ இவங்க ஆல்ரெடி பத்து வருஷமாக அந்த பிஜேபி உடைய கூட்டணியில் தான் பயணிக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிற வேட்பாளர் எந்த மாதிரியான வேட்பாளர், நம்ம டிஸ்ட்ரிக் வந்து நிற்கிற வேட்பாளர் வந்து அதிகமான படித்தவங்க, மக்கள் மேலே ரொம்ப மரியாதையான விடுவங்க, பெண் வேட்பாளர் அப்படின்னா பெண்கள் விவசாயிகளை நல்லா நேசிக்கிறவங்க, நிறைய மரக்கன்று நட்டு இயற்கை வளத்தை வந்து நிறைய பாதுகாக்கக்கூடிய வேட்பாளர். அது வந்து கட்டாயம் அவங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா கட்டாயம் செய்யக்கூடிய ஆளுங்க. ஏற்கனவே எத்தனையோ மினிஸ்டர் இங்கேருந்து போயிருக்காங்க, எம்பியாக ஜெயிச்சு போயிருக்காங்க. இதே நம்ம பகுதியிலேருந்து ஓட்டு போட்டு கூட நம்ம எத்தனையோ பேர் அனுப்பிச்சி விட்டோம். மக்களுக்கு கரெக்டாக புரோஜனமான வேலை ஏதாவது செஞ்சாங்களான்னு பார்த்தா பெருசாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. இந்த ரயில்வே திட்டம் கூட ஏற்கனவே அறிவிச்சது தான். அதுக்கப்புறம் நூறு கோடி ஒதுக்கணுன்னாங்க. எங்கே ஒதுக்கி எங்கே வேலை செஞ்சாங்கன்றது யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி பல சூழல் இருக்குது. யாருமே கடைசி வரைக்கும் வெற்றி பெற்று முழுசாக மக்களுக்கு செஞ்சாங்கன்னா இது வரைக்கும் யாரும் கிடையாது.
சரிங்க. இப்போ முன்பு வேலை செய்தார் போல் இப்போ வந்து சௌமியா பணிக்கு முழு மனசோட பணியாற்ற உள்ளது.
கட்டாயம் அதை விட டபுளாக இப்போ கீழே இறங்கி வேலை செய்கிறோம். மக்களை போய் டெய்லி சந்தித்து அதை விட அதிகமாக. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பகுதியில் இருக்கிற மக்களுடைய பாதிப்பே எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ம்.
நான் மற்ற பகுதியோ இல்லை மற்ற மாவட்டத்தவோ நாங்கள் கம்பேர் பண்ணல. என்னை சுற்றி இருக்கிற கிராமம், என்னை சுற்றி இருக்கிற பகுதி என்ன பாதிப்பு இருக்கோ அதுவுடைய வ இதை நம்பி தான் நாங்கள் களத்துக்கே போகிறோம். அதுதான் எங்கள் வாழ்வாதாரம். இங்கே இருக்கிறவங்க தான் எங்களுடைய சொந்த பந்தம், எல்லாமே இங்கே இருக்கிறவங்க தான். இவங்க தான் நமக்கு முக்கியம். இந்த களப்பணியை நாங்கள் வெற்றி பெற்றி கொடுத்தாவே அவங்க எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வந்துடுவாங்க.
சரிங்கய்யா. இப்போ பிஎம்கே வித்து அதிமுக இதில் இரு கட்சிக்குமே இப்போ வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க. அதாவது முன்ன வேலை செஞ்சது பி அதிமுகவுக்கு. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கட்சிக்கு வாங்கன்ட்டு அழைப்பிட்டதா தகவல் கிடைத்தது.
அது நான் சின்ன வயசுலேருந்தே நான் விஜயோடைய ஃபேன். கீழே இருந்து மாநிலம் அவங்க மேலே வரைக்கும் மா தொடர்பில் இருக்கிறேன். ஊராட்சி மன்ற தலைவருடைய செயல்பாடு எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ நம்ம பேட்டியிலே ரெண்டு மூணு பேட்டியில் சொல்லியிருக்கோம், நிறைய விருதுகள் வாங்கியிருக்கோம். அப்போ என்னை தொடர்பு கொண்டது, என்கிட்ட பேசுனது, நான் அவங்கள போய் பேசுனது எல்லாமே உண்மை தான். நீங்கள் கேள்விப்பட்டது வந்து நாங்கள் மறுக்க முடியாது எந்த இடத்துலையும்.
ம்.
பட் ஆனால் இன்னும் நம்ம களத்துக்கு வரல. விஜய் மக்களுக்குன்னு பேர் வச்சு அவங்க இன்னும் உறுப்பினர் கார்டு சேர்க்கையிலே தான் இருக்காங்களோ தவிர களத்துக்கு வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க, எதை முன்னாடி வைக்க போகிறாங்க, இதெல்லாம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வருமா, மக்களுக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்த முடியுமா கரெக்டாக சில திட்டத்தெல்லாம், அது என்னன்றது தெரியணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது களத்தில் வந்து நாளைக்கு மக்கள் மத்தியில் பேசப்படுதா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு நாள் பரபரப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி எலெக்ஷன் வந்துருச்சு. திமுக, அதிமுக, பிஎம்கே இப்படி தான் விசிகேன்னு தான் போதே தவிர இன்றைக்கி அந்த சப்ஜெக்டே எடுக்கிறது இல்லை மக்கள். காரணம் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு இன்னும் திட்டம் என்ன, அரசியலுடைய திட்டம் என்னன்றது இன்னும் வெளியே வரல.
இல்லை, விஜய் மக்கள் இயக்கம் இது தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறது என்னன்னா, நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து நாங்கள் எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்ட்டு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி வரும் பட்சத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பங்களிப்பு விஜய் மக் இது விஜய் பகுதியிலே இருக்குமா, இல்லை பாமக பக்கமே இருக்குமா?
நூறு சதவீதம் வந்து இப்போ இந்த அம்மா வெற்றி பெற்று அங்கே நான் எங்கள் கிராமத்துக்கு கட்டாயம் நாங்கள் கேட்குற கோரிக்கை செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் இவங்களோட தான் பயனிடுவோம்.
ம்.
காரணம் என்னன்னு, நான் எங்கள் கிராமத்து மக்கள் என்னோட சுற்றி இருக்கிற மற்ற பஞ்சாயத்துடைய மக்களுடைய மனல் மனசில் என்ன இருக்கோ அதுதான் நம்மளுடைய பயணம். அவங்களுடைய பயணமும் இதுதான். அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் பட்சத்தில் நம்ம யாரோடையும் நம்ம பயணிக்கிறது வந்து கம்மி தான், வாய்ப்பு கம்மி, குறைவு தான்.
ஓகே ஓகே. வருங்காலம் வந்து எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? பி பாமக வந்துட்டா இந்த பகுதியில்?
கட்டாயம் இது இருபத்தாறு வரைக்கும் கட்டாயம் தொடரும்.
ம்.
எப்படி தொடரும்னு கேட்டிங்கன்னா, இது தேசிய ஜனநாயக கூட்டணி. தமிழ்நாட்டில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பல பத்திரிக்கை பல இதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களால் அவங்க வலுவாக இருக்காங்க. இப்போ நாற்பது நானூறுக்கும் மேலே நானூறுக்கும் மேலேன்ற பிரச்சாரம் வந்து பாஸ் ஆகுது.
ம்.
தமிழ்நாட்டில் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன சோர்ந்தடைஞ்சிருக்கலாம். அதுக்கு தகுந்த தலைவருங்க அதுக்கு உண்டான களத்தில் செயல்பாட்டில் இருக்கிறாங்க. கட்டாயம் நான் சொல்கிறது, இன்றைக்கி வந்து பிஎம்கே கூட்டணின்றது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணி.
இல்லைங்க ஐயா, இங்க தமிழகத்துல பிஎம்கேக்கு ஓரளவுக்கு வரவேற்பு இருக்கிறதுனால தான் அவங்கள கூப்பிட்டு கூட்டணியா வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா மணிப்பூர் போன்ற பகுதியில வந்து எவ்வளவோ பெண்கள் வந்து நிர்வாணப்படுத்தி அவங்கள வெட்டி இப்படி தூக்கி ஆத்துல ஏரியில எல்லாம் வீசாட்டிருக்காங்க, நிறைய கொடூரம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நீங்க அந்த பகுதியில பலம் வாய்ந்த கட்சியா இருக்கிறாங்கன்றீங்க?
இல்லை நம்ம பார்த்தோம்னா இங்கேயுமே நம்ம மாநிலத்திலுமே அந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்குது. அது அது வந்து அவங்க பாதிப்பாக தெரியல அவங்களுக்கு. அது வெளியே ஒன்றும் பெருசாக பிரச்சாரமாக போனால் கூட அவங்களுடைய ஆட்சிக்கும் அதுக்கும் எங்களுக்கு பாதிப்பான மாதிரி எங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல முறை பிஜேபி கூட்டணி சந்தித்து ஒரு தடவை கூட அவங்க பெருசாக வெற்றி பெற்றதான்னு சொன்னால் பேசுகிற அளவுக்கு இல்லை. ஆனால் இந்த முறை கட்டாயம் அவங்க வந்துடுவாங்கன்றது வந்து தமிழக மக்கள் மத்தியில் பேசப்படுது. அப்புறம் பேசும் பட்சத்தில் மக்கள் வந்து இன்றைக்கி பிஜேபி வலுவாயிட்டு வருது. ஏற்கனவே பிஎம்கே உடைய ஒரு வலுவான கட்சி, அது கூட இன்னும் சில தலைவருங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்க ஓங்கி வேலை செய்கிறத ஓசையை பார்க்கும்போது கட்டாயம் கொஞ்சம் பேசுன்றது இது என்னுடைய பர்சனலான கருத்து, மக்களுடைய ஒப்பீனியனு.
இல்ல, மக்களினுடைய கருத்து கணிப்பு ஒரு சில பகுதியில வந்து திமுக வித் பாமக இரு கட்சிக்கு தான் போட்டியா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா திமுக தான் வெற்றி பெறும்ன்ற ஒரு குறுகிய பாதையை கொண்டு போறாங்க. அது
அப்படி சொல்ல முடியாது. அப்படி அப்படி பார்த்தாக்கல அதிமுகன்றது ஒன்று இல்லாத மாதிரி தானே பேசுகிறீங்க. வலுவான கட்சி அதிமுக ஒன்று இருக்குது. மும்முணு போட்டி தமிழ்நாடு முழுவதுமே மும்முணு போட்டி தான், இருமுனை இருமுணு போட்டி கிடையாது.
இல்ல, தமிழ்நாடு முழுக்க நான்கு முனை போட்டியா தான் இருக்குது. ஏன்னா சீமான்
நான்கு மூணு நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் மட்டும் கிடையாது, இந்த மூணு கட்சியுமே வந்து சீமானை வந்து பெருசாக பேசுகிற அளவுக்கு கொண்டு வரல. பத்திரிக்கையிலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் சீமானுக்கு சின்னத்துக்கு பிரச்சனைக்கு எத்தனை நிருபர் பேசுனாங்க? பேசவே இல்லை. அதனால் அது வந்து ஒரு பெருசாகவே அவங்க கொண்டு போகிறதில்ல மக்கள் மத்தியில். ஆனால் நியாயமாக பார்த்தா சீமான் தான் தமிழ்நாட்டிலே வந்து பெரிய கட்சின்னு சொல்லுவேன் நான். யாரோடையும் கூட்டணி கிடையாது, யாரோடையும் சேர்றதில்ல, கரெக்டாக ஜென்யூனாக பண்ணுறாரு. ஆனால் இருந்தால் கூட மக்கள்கிட்ட எடுபடலை.
ஐயா, இப்ப பாமக சார்பா அரசாங்கத்தை வந்து அறிவிச்சாங்க கேண்டிடேட்டா.
ம்
ஆனா அதை மாற்றி சௌமியா அன்புமணியை ஏன் உடனடியாக மாற்றி இப்ப அறிவிச்சாங்க? அவங்க ஜெயிச்சு வந்தா அந்த பகுதியிலேயே நிலையா இருப்பாங்களா? நிலையா நின்று ஒவ்வொரு பணி திட்டத்தையும் மக்களிடையே கொண்டு சேர்த்துவாங்களா?
இந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் மொத்த மக்கள் பிஎம்கே உடைய மக்கள் பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர், அத்தனை மாநில நிர்வாகிகளோட மொத்த கோரிக்கையுமே வந்து அன்புமணி ராமதாஸ் நிற்கணுன்னு தான் அவங்களுடைய வேண்டுகோள். அவங்களுடைய லெட்டரு முன்னிறுத்தது எல்லாமே வந்து அவர் சின்னையா சின்னையா தான் நிற்கணுன்ற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணம். எப்போவுமே ஆரம்பத்திலிருந்து அவங்க அதே தான் ஈடுபாட்டில் இருந்திருக்காங்க.
ஆனால் அவர் இன்னும் அந்த பதவி முடியலன்ற பட்சத்தில் வந்து அரசாங்கத்தை வேட்பாளராக அறிவித்தாங்க. தலைமை அறிவிக்கும்போது இவரே போய் எனக்கு இந்த மாதிரி இந்த பதவி அவருக்கு அவராக வானான்னு சொன்னதாக கேள்விப்படுது. அது எந்த அளவுக்குன்னு சரியாக தெரியல, சாத்தியமில்லை.
சாத்தியம்.
ஆனால் அவர் தான் வந்து எனக்கு இது வேண்டாம், இந்த அந்த மாதிரி அந்நியாரை நிறுத்தணும்னு சொல்லி யார் வேறு ஏதாவது மாற்று வேட்பாளர் அறிவிக்கணுன்னும் போது தான் அந்நியாரை முன்னிறுத்தி கொண்டாந்துருக்காங்க. இது நல்ல விஷயந்தான். மக்கள் மத்தியில் அவங்க எதிர்பார்த்தது கொண்டு வந்துட்டாங்கன்றதை அவங்க வரவேற்கிறாங்க.
வெற்றி வாய்ப்பு பாமகவுக்கு எப்படி இருக்குதுங்க?
இப்போ வரைக்கும் களப்பணியில் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது.
ம்.
இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் பிரச்சாரத்துக்கு போகும்போது குறைஞ்சபட்சம் ஆறு லட்சத்தி சில்லற ஓட்டு வா வாங்குவாங்கன்றது எங்களுடைய கருத்து.
ம். ம்.
இந்த ஒரு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பதினோரு லட்சம் வாக்கு பதிவாகும். அதில் யார் முன்ன பின்னாடின்றதை ஓட வெற்றி வேட்பாளராக இவங்க தெரிவாங்க. அதில் அதிகபரிமாண வாக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி சொச்சம் ஓட்டு வாங்குவாங்கன்றது இது என்னுடைய ஆழ்ந்த சிந்தனையுடைய கருத்துங்க.
இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. தமிழர் குரல் நேயர்களுக்கு கண்டு மகிழும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.